நம்ம தீபாவளி பலகாரத்தில் மினி ஜாங்கிரி எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? 2 கப் சர்க்கரை, 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா பாகு பிசு பிசுன்னு ஆகிற அளவுக்கு செஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா 1 கப் உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறம் அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் வந்து 3 ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் நான் ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு ஒரு பைப்பிங் பேக் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கவரில் போட்டுட்டு நல்லா எண்ணெயை சூடு பண்ணிட்டு அதில் வந்து இந்த குட்டி குட்டியாக ஜாங்கிரி மாதிரி விடணும். நான் மினி ஜாங்கிரி பண்ண சொன்னால் பாம்பு போட்டுட்டு இருந்தேங்க. எனக்கே சிரிப்பாக இருந்தது என்னோடய ஜாங்கிரியை பார்த்துட்டு. பட் பாகில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்க்கவும் அழகாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. இஷிதாவோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட்னால் அது வந்து இந்த ஜாங்கிரி தான். அவள் ஸ்டார்டிங்லேயே கேட்டுட்டா, அம்மா ஜாங்கிரி செஞ்சு கொடுங்கன்ட்டு. ஸோ செல்லக்குட்டிக்காக நம்ம ஜாங்கிரி செஞ்சாச்சு. ஈவினிங் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறா. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த மினி ஜாங்கிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 1 கப் உளுந்துலேயே எனக்கு நிறைய ஜாங்கிரி கிடச்சதுங்க. So must try. Bye.